ம் அதாவது ஒரு உதாரண ஜாதகம். கடக லக்னம், லக்னத்திலேயே செவ்வாய் குரு உடைய வயசு வந்து ஐம்பத்தி ஒன்பது. இது எப்படி அவங்களுடைய குழந்தைங்களுடைய ஜாதகத்துல பாதிப்பு கொடுக்குது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சுக்கிரன், புதன், சூரியன், கேது, சனி வக்ரம். பாருங்க, சனி வக்ரம், சந்திரன், ராகு, மாந்தி பதினொன்னுல. அப்ப மாந்தி பதினொன்னாம் இடத்துல இருந்தா நேரம் எங்க பார்க்கும்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் இடத்தை பார்க்கும். ஐந்தாம் இடத்தை பார்க்குதா? இங்க ஐந்தாம் அதிபதி செவ்வாய் நீசமா இருக்கார். ஆனா குரு உச்சம் பெற்றிருக்கிறதுனால இங்க நீசபங்க ராஜயோகம். அப்ப குழந்தை இருக்குமானா குழந்தை இருக்கும். ஆனா அவருக்கு இந்த குழந்தையினால ஒரு கவலைய எப்ப கொடுக்கும்? அந்த குழந்தைக்கு திருமண வயது வரும்போது கொடுக்கும். ஏன் திருமண வயது வரும்போதுன்னு நான் சொல்றேன். மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய வீட்டில என்ன நட்சத்திரத்துல நிக்குதுங்க? ரோகிணி நட்சத்திரத்துல நிக்குது. அப்ப இந்த வீட்டுல நம்ம என்ன சொல்றோம்? பெண்ணுடைய சாபம்னு சொல்றோம். அப்ப இவங்களுடைய வீட்டுல இது ஃபர்ஸ்ட் பையன், அந்த பையனுடைய திருமணத்திற்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, கல்யாணம் நிச்சயமும் பண்ணியாச்சு. ஆனா கல்யாணம் பண்ண நிச்சயமான நாள்ல இருந்து அப்பா அம்மாவுக்கு வேதனை, பையனுக்கு வேதனை. ஏன்னா இவருடைய ஜாதகத்துல அஞ்சாம் பாவத்தை மாந்தி பாக்குது. இப்போ அவருக்கு நடக்கக்கூடிய திசை ராகு திசை நடக்குது. சொல்லுங்க, ராகு மாந்தி இதெல்லாம் சம்மந்தப்படும் போதுதான் நமக்கு அந்த பாதிப்பை கொடுக்குன்னு சொன்னா இல்லையா? அப்ப ராகு திசையில புதன் புத்தி நடக்குது. இப்ப இந்த காலகட்டம் அவருக்கு என்ன பிரச்சனைங்க? மனசு ரீதியான பிரச்சனை. ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்ப பெண் குழந்தையாலையும் பாதிப்பு இருக்கும், முதல் குழந்தையாலையும் அவங்களுக்கு அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்பு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த திருமண வயசு வரும்போது இவங்களுக்கு அந்த திருமணம், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க தான், பையனுக்கும் நிச்சயம் பண்ணிட்டாங்க. நிச்சயம் பண்ண நாள்ல இருந்து அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் பிரச்சனையாயிட்டு இருக்கு. எப்படா நம்ம கல்யாணத்தை எப்படிடா நம்ம நிறுத்தலாம், நிறுத்த முடியுமா இல்லை நடக்குமா நடக்காதா அப்படின்னு பெரிய மன உளைச்சல் இருக்காங்க.
இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தையும் எடுக்கும்போது இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம். சந்திரனாலே மனக்குழப்பம், கேது இப்ப கோச்சாரத்துல இங்க ராகு இங்க கேது, கோச்சாரத்துல கிரகங்கள் போகணும். போகும்போது என்ன பண்ணுங்க, அந்த மனக்குழப்பத்தை கொடுக்குது. இவருக்கு ஒரு தெளிவில்லாத ஒரு தெளிவில்லாத ஒரு மனநிலைமை கொடுத்து இது என்ன பண்ணுதுன்னா இந்த கல்யாணம் அப்படின்னு வரும்போது இவருடைய ஜாதகத்துல மன மன பிரச்சனைகளை கொடுக்குது. அதனால இந்த திருமணம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு மனசு ரீதியா ஒரு போராட்டத்தை அப்பாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்குது. சரிங்களா? இப்படிதான் நம்ம ஜாதகத்தை எடுப்போம். ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் தான். அதனுடைய கர்மா என்ன, அதை எப்படி நம்ம சரி பண்றது. இங்கேயும் பதினொன்னுல உட்காந்து அஞ்சு தான் பாக்குது. அவங்க அப்பா ஜாதகத்துலயும் பதினொன்னுல உட்காந்து அஞ்சாம் இடத்தான் பார்த்துச்சு. இது நான் உங்களுக்கு லைவா காட்டக்கூடிய ஒரு விஷயம்.
சூப்பர்.
அப்ப அஞ்சாம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சா? அப்ப அஞ்சாம் இடம்னா முன்னோர்களா, அஞ்சாம் இடம்னா குலதெய்வமா, அஞ்சாம் இடம்னா குழந்தைங்களா, அஞ்சாம் இடம்னா மனசா? அப்ப என்ன பண்ணுது, அந்த சனி பாக்குது. அப்ப சனி மாந்தி சம்மந்தப்படும் போது நான் என்ன சொன்னேன், கடுமையான தோஷம். அப்ப அவங்க அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா இப்ப அந்த காலகட்டம் ஒரு ஒன்றரை வருஷ காலகட்டத்துல ஏதாவது ஒரு பெரியவங்க பங்காளி வீட்டுல ஏதாவது ஒரு இழப்பாயிருக்கும். இதெல்லாமே நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்.
நிறைய பேர் சாட் போட்டிருக்காங்க மேடம். சூப்பர் மேடம், நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்காங்க. மேடம் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க ஒன்றொருத்தங்க வர போட்டிருக்காங்க.
ஐயோ
நிறைய சாட்ஸ் கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு.
ரொம்ப அழகா இருக்காங்க.
சரி மேடம், இப்போ அடுத்த ஒரு
சரி, அவங்க அதாவது ஒரு ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போனோன்னா சாமியை பார்த்தோன்னா சாமியை பார்த்தோன்னா அழகா இருக்குன்னு தோணும். அதுக்காக சாமியை வந்து நம்ம தவறான பார்வையில் பார்க்கறது இல்ல. அந்த அழகு அப்படிங்கிறது அவங்க வந்து ஒரு ஒரு தெய்வீகமா நினைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
correct correct correct. Okay madam, இப்போ அடுத்த ஒரு சாட் போட்டுடலாமா?